வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிடம் நடைபயிற்சி செல்வது நல்லதா, அப்படி இல்லைன்னா இருபது நிமிடம் யோகா பயிற்சி செய்வது நல்லதா? இதற்குண்டான ஒரு ஐடென்டிஃபிகேஷன் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கின்ற பதிவு. இப்போ நம்ம நடைபயிற்சி வந்து நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் செல்லும் பொழுது எல்லா விதமான நன்மைகள் என்பது ஏற்படும். இது உண்மையான ஒரு விஷயம்தான். இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். இப்போ நம்ம நடக்கும் பொழுது நம்முடைய உடல் அங்கங்கள் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். இதனால நம்முடைய உடல்ல இருக்கின்ற உறுப்புகள் செயல்படக்கூடிய, அதாவது நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஒரு சில நோய்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். சக்கரவியாதிக்கு நல்லதுன்னு பார்க்கலாம். அதே போல உடல் பருமன் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். பிபியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நிலை. இது போல உதாரணத்துக்கு நம்ம பார்க்கிறோம். இதுல நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் செல்லும் பொழுது இது போல நன்மைகள் என்பது ஏற்படும். இது இயற்கையான ஒன்றுதான். இப்போ நடைபயிற்சி செல்லும் பொழுது நம்ம மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறுகள் வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் நடைபயிற்சி செல்லும் பொழுது இளநீர் எடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. இளநீர் வந்து காலையில நடைபயிற்சி செல்லும் பொழுது எடுக்க வேண்டாம். இது தவறான ஒன்று. நீங்க இளநீர் எடுக்கிறதா இருந்தா, அதாவது நீங்க காலையில உணவு எடுத்த பிறகு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மத்தியானம் லஞ்ச் எடுத்த பிறகு, உணவு எடுத்த பிறகு ஒரு நான்கு மணி இது போல நேரங்களை எடுக்கலாம். நம்ம வந்து ஒரு பதினோரு மணி இது போல டைம்ல எடுக்கலாம் காலையில. மாலையில வந்து அதாவது இரவு நேரங்களையும் சரி, இல்ல ஆறு மணி ஏழு மணி இது போல நேரங்களையும் சரி, இளநீர் வந்து எடுப்பது தவறான ஒரு விஷயம். அனைவராலும் நடைபயிற்சி செல்ல முடியுமா என்ற ஒரு கேள்வி, அடுத்த கேள்வி. இதுல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நம்முடைய வேலைகள் காரணமாக அனைவரும் நடைபயிற்சி செல்வது என்பது இயலாத ஒன்று. அவர்கள் வந்து நம்ம இதற்கு முன்பு போட்ட பதிவுகள்ல நம்ம ஒரு சில பயிற்சிகள் நம்ம போட்டு இருக்கோம். அந்த பதிவுகள் நம்ம செய்யலாம், தவறில்லை. இந்த பதிவுகள் போடும் பொழுது பல கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டது. நடைபயிற்சி வந்து அனைத்து மருத்துவர்களும் செய்வது நல்லது என்பது கூறப்படுகின்ற ஒரு நிலையில இது போல தவறான கருத்துக்கள் ஏன் வெளியில வருகிறதுன்ற ஒரு கருத்து வந்தது. இது வந்து நான் அவ்வாறு கூறப்படவில்லை. இது வந்து நடைபயிற்சி வந்து போறது ரொம்ப நல்லது. நான் அதை தவறுன்னு எந்த நிலையிலும் நான் சொல்லலை. நடைபயிற்சி போக முடியாத நிலையில இருப்பவர்கள், அதாவது எனக்கு நேரங்கள் இல்லாத பட்சத்துல இது போல நம்ம யோகாசன பயிற்சி என்பது ஒரு இருபது நிமிடங்கள் தாராளமா செய்யலாம். காலையில ஒரு பத்து நிமிடம் செய்யலாம். அதே போல மாலையில ஒரு பத்து நிமிடம் என்பது தாராளமா செய்து கொண்டு வரலாம். இதுல இதுதான் நல்லது அதுதான் நல்லதுன்னு சொல்லிட்டு யூகிக்க வேண்டாம். இதுல யோகாசன பயிற்சி நம்ம மேற்கொள்ளும் பொழுது ஒரு சில இரண்டு மூன்று பயிற்சிகளே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஆற்றல்கள் வந்து இந்த ஆசனங்கள்ல உண்டு. அதனால ஆசனங்களை வந்து தவறாக சித்தரிக்க வேண்டாம். இது வந்து யோகாசனம் லேர்ன் பண்ணவங்களுக்கு தெரியும் அதோடைய நன்மைகள் என்பது. அதே போல நான் நடைப்பயிற்சி வந்து தவறுன்னு சொல்லலை. அதாவது நடைப்பயிற்சி போக முடியாத பல பேர் இருக்காங்க. அவர்கள் வந்து இது போல பயிற்சிகள் செய்வது என்பது ரொம்ப நல்லது. இதுல பெண்களும் சரி, இல்ல குழந்தைகளிலிருந்து நம்ம ஆரம்பிக்கும் பொழுது இந்த யோகாசன பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். நம்ம வந்து ஒரு சில வயது வரைக்கும் தான் நம்ம நடைப்பயிற்சி என்பது போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவ்வாறு இருக்கிற பட்சத்துல இந்த யோகாசன பயிற்சி என்பது எல்லா விதத்திலும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு கொரோனா வந்த நேரங்கள்ல இப்போ இரண்டு வருடங்கள் வந்து வெளியில செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ யோகாசன பயிற்சி தான் மோஸ்ட்லி வந்து கை கொடுத்த ஒன்றா நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டா நம்ம சொல்லலாம். பல பேர் வந்து இந்த நடைபயிற்சி போட்டதுக்கு வந்து பல கேள்விகள் எழுப்பப்பட்டதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு நம்ம ஆன்சரா பார்க்கலாம். அது போல நேரங்கள்ல இந்த மூச்சு பயிற்சி செய்யும் பொழுதும் சரி, ஒரு சில ஆசனங்கள் மேற்கொள்ளும் பொழுதும் சரி, உதாரணத்துக்கு அந்த கொரோனால இருந்து வெளியில வந்த பல நபர்கள் உண்டு இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது. அதே போல நம்மளுடைய நுரையீரலும் இருதயம் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுதும் சரி, ஒரு சில மூச்சு பயிற்சிகளை செய்யும் பொழுதும் சரி, ஒரு சில ஆசனங்கள் செய்யும் பொழுதும் சரி. அனைவராலும் யோகா பயிற்சி செய்ய முடியுமானா அவரவர்களுக்கு தகுந்தாற்போல் மாறுபாடுகள் உண்டு. ஒரு சிலர் வந்து ரொம்ப உடல் பருமன் அதிகமா இருக்கும் பொழுது அவர்களுக்கு தகுந்தாற்போல் பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஒரு சில டிசீஸ் இருந்தா அதற்கு தகுந்த போல் ஆசனங்கள் உண்டு. இதுல வந்து இப்ப நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம பார்க்கும் பொழுது சாதாரணமா இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது உடம்புல எந்த விதமான நோய்கள் இல்லாத பட்சத்துல செய்யக்கூடிய பயிற்சிகள் என்பது உண்டு. உடம்புல வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஒரு சில ஆசனங்கள் மேற்கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு தகுந்தாற் போல சில பயிற்சிகள் வேறுபாடு வரும். அதனால உங்களுக்கு எது பிடித்து இருக்கிறதோ, எனக்கு நடைபயிற்சி பிடித்து இருக்குன்னா நடைபயிற்சி செல்லுங்க, தவறு இல்லை. நாற்பத்தஞ்சு நிமிஷம் போங்க, அதுல எந்த தவறுகளும் இல்லை. யோகாசன பயிற்சியும் என்னால செய்ய முடியுன்ற ஒரு பட்சத்துல இருக்கும் பொழுது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்னா செய்ய வேண்டாம். இப்ப நடைபயிற்சி போயிட்டு வந்த உடனே யோகாசன பயிற்சி செய்யலாமா? அது தவறு. இப்ப நடைபயிற்சி காலையில போறீங்கன்னா சாயந்தரம் வந்து யோகாசனம் செய்யலாம். இப்ப யோகாசனம் காலையில செய்றீங்கன்னா ஈவினிங்ல வந்து நம்ம நடைபயிற்சி செய்யலாம். ரெண்டுத்தையும் சேர்ந்தாற்போல் செய்வது தவறான ஒன்று. நம்ம போட்ட பதிவுகள்ல இந்த ஒரு சில சிறு சிறு ஆசனங்கள் மேற்கொள்ளும் பொழுது என்னால போறதுக்கு நேரம் இல்லை, அதாவது நடைபயிற்சி செல்வதற்கு எனக்கு நேரங்கள் இல்லாத பட்சத்துல இது போல எளிமையான பயிற்சிகள். அதனால தாராளமா நீங்க இந்த ஆசனங்கள் செய்து கொண்டு வரும் பொழுது நம்ம தலையிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கின்ற உறுப்புகள் அனைத்தும் பலம் படும். இப்ப நடைபயிற்சி செல்லும் பொழுது நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. அதாவது இடம் சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. பொல்யூஷன் ரொம்ப முக்கியமா கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம நடக்கும் பொழுது மற்றவங்க கிட்ட உரையாடி கொண்டு போவதும் தவறான ஒரு விஷயங்கள். அதே போல நம்ம நடைபயிற்சி செல்லும் பொழுது ஒரு சில இடத்துல வந்து ஒரு சில டீயோ காஃபியோ இது போல எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளும் ஏற்படுகிறது. இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். நடைபயிற்சி போகும்போது உங்களுடைய உடலுடைய இயக்கத்தை கவனிப்பது என்பது ரொம்ப நல்லது. இப்ப நீங்க வந்து சூரியன் உதயவதற்கு முன்பாக செல்வது என்பது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ஒரு ஆறு ஆறரை மணி, அதாவது சூரியனுடைய வெப்பம் சற்று மேலே படுவது போல இருக்கிற நிலையில நடைபயிற்சி செல்வதும் ரொம்ப நல்லதுதான். அப்படி இல்லை நான் மாலையில போறோம்னா சாயந்தரம் வந்து அந்த சூரியன் அஸ்தமனம் ஆகக்கூடிய நேரங்களை நம்ம நடைபயிற்சி என்பது போகலாம். விட்டமின் டி என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு நம்ம பார்க்கலாம். அதனால நடைபயிற்சி போங்க, தவறு இல்லை. யோகாசன பயிற்சியும் செய்வது என்பது மிக முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மழை காலங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ நடைபயிற்சி என்பது செல்வது சற்று கடினமாக இருக்கும். அது போல நேரங்கள்ல இந்த யோகா பயிற்சிகள் என்பது தாராளமா செய்யலாம். உடல்நிலை முடியாத பட்சத்துல, அதாவது ஒரு சில பயிற்சிகள், இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு வந்து டயபெட்டிக் இருக்கு, இல்லை வேற எதனா பிரச்சனைகள் இருக்கு, பிபி இருக்கு, இது போல பிரச்சனைகள் இருக்கும்பொழுது அதற்கு தகுந்தாற்போல் ஆசனங்கள் இருக்கு. அதை நம்ம செய்யும் பொழுது அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நிகழ்வும் ஆசனங்களை உண்டு. அதே போல நீங்க இப்போ மாத்திரைகள், நம்ம உதாரணத்துக்கு நம்ம வந்து டயபெட்டிக் மாத்திரை எடுக்கிறோம், இல்லை பிபிக்கு மாத்திரை எடுக்கிறோம், இது போல ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நம்ம லைஃப் லாங் மாத்திரை எடுக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. யோகாசன பயிற்சி இங்க செய்யும் பொழுது அந்த மாத்திரையிலிருந்து வெளி வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல நோய்கள் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி வந்து யோகாசன பயிற்சி செய்யறதுன்றது ரொம்ப நல்லது. இது குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு நிலைதான். இதுல உங்களுக்கு எந்த ஆசனம் முடிகிறதோ அந்த ஆசனங்கள் செய்து கொண்டு வரும் பொழுது பலன்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல ஆசனங்கள் செய்யும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆசனத்துடைய பெயர், யார் யார் செய்யணும், யார் யார் செய்யக்கூடாது, அதோடைய மருத்துவ குணம் என்ன இருக்கு, ஸ்பெஷல் பெனிஃபிட் என்ன இருக்கு, எத்தனை சுற்றுகள் செய்யப்பட வேண்டும், எத்தனை எண்ணிக்கைகள் செய்யப்பட வேண்டும், இதெல்லாம் தெரிஞ்சு இருந்து செய்வது என்பது ரொம்ப நல்லது. இப்ப நம்ம பார்த்த பதிவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிடம் நடைபயிற்சி செய்வது நல்லதா, அப்படி இல்லைன்னா இருபது நிமிடம் நம்ம வந்து யோகாசன பயிற்சி செய்வது நல்லதா, இந்த தலைப்பு தான் நம்ம இப்போ பார்த்தோம். இதுல உங்களுக்கு எது விருப்பமா இருக்கோ அந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யுங்க. நன்றி, வணக்கம்.